ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ஸ்மிதா. குட் மார்னிங் மாம் என்றவாறே மாடியிலிருந்து இறங்கி வந்த என் பெண் ஸ்மிதாவை பார்த்தேன். நல்ல உயரம், அழகு, கலர் எல்லாம் அமையப்பெற்றிருந்தாள். சென்ற வருடம் நடந்த தேசிய அளவிலான அழகு போட்டியில் முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாள். இப்பொழுது மிக பிரபலமான ஒரு மாடல். பரபரப்பான வாழ்க்கை. மேம், நான் கிளப்பிற்கு ஸ்விம்மிங் போய்விட்டு அப்படியே விஷுடன் லஞ்சு சாப்பிட்டுவிட்டு பூனா போகிறேன். இரவு வர வெகு நேரமாகும். டேடியிடம் சொல்லிவிடு என்று சொல்லிவிட்டு அவளுடைய இருபதாவது பிறந்த நாளுக்கு நாங்கள் பரிசாக கொடுத்திருந்த மாருதி எஸ்டிஎம்மில் கிளம்பி சென்று விட்டாள். விஷ் என்னும் விஸ்வநாதன் பெரிய விளம்பர கம்பெனியின் சொந்தக்காரன். தொழில் நிமித்தமாக இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வார்கள். அப்பப்பா, நான் வளர்ந்ததற்கும் என் மகள் வளர்வதற்கும் எத்தனை வித்தியாசம். மன்னார்குடியில கோவில் அர்ச்சகர் அப்பா. நாங்கள் நான்கு சகோதரிகள். மூத்தவளான கங்காவை சொந்தத்தில் மாமாவிற்கு கல்யாணம் செய்து கொடுத்ததில் சிரமம் இல்லாமல் சுலபமாக போய்விட்டது. எனக்காக வரன் தேடிக்கொண்டே இருந்தார் அப்பா. இரண்டாம் அவளமான யமுனாவான நான் பார்ப்பதற்கு மிகவும் நன்றாக இருப்பேன். என்னை பெண் பார்க்க வருபவர்களுக்கு என்னை பிடித்திருந்தாலும் அவர்கள் கேட்கும் அளவுக்கு தன்னால் செய்ய முடியாது என்று என் அப்பா சொல்வது பிடிக்காததால் என் கல்யாணம் தள்ளி போய்க் கொண்டே இருந்தது. நானும் பக்கத்து வீட்டில் டிவி பார்த்து கொண்டும் புத்தகங்கள் படித்து கொண்டும் மனதில் ஆயிரம் ஆயிரம் கற்பனைகளை வளர்த்து கொண்டு வரப்போகும் ராஜகுமாரனுக்காக காத்து கொண்டிருந்தேன். எனக்கு பின்னால் நர்மதாவும் காவேரியும் கியூவில் இருந்தார்கள். கோவிலுக்கு பெரிய அபிஷேகம் செய்ய வருபவர்களை வீட்டிற்கு காஃபி சாப்பிட அழைத்து வருவார் அப்பா. அவர்கள் போகும்போது நைவேத்திய பிரசாதங்களை பேக் செய்து கொடுப்போம். அம்மாவிற்கு ரொம்பவும் உடம்பு முடியாததால் ஸ்கூல் ஃபைனல் முடித்ததிலிருந்து இவையெல்லாம் என் வேலைகளாயிற்று. அப்படி ஒரு நாள் காரில் வந்தவர் தான் ராஜாராமன். பம்பாயில் மிகப்பெரிய தொழிலதிபர். வயது நாற்பத்தைந்து இருக்கும். எங்கள் ஊர்தான் அவருக்கும் பூர்வீகமாம். எல்லோரையும் வழக்கமாக உபசரிப்பது போல்தான் அவருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுத்தேன். அப்பொழுதுதான் எங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வரும் கல்யாண தரகரும் வந்திருந்ததை கவனித்தேன். அவர்களை வாசல் வரை சென்று அனுப்பிவிட்டு திரும்பி வந்த அப்பா தயக்கத்துடன் என்னிடம், யமுனா இப்போ வந்திருந்தாரே, அவர் மிகவும் பணக்காரராம், பெரிய தொழிற்சாலை இருக்கிறதாம், அவருடைய முதல் மனைவியும் ரொம்பவும் பணக்காரியாம். ஆனால் ஏனோ இருவருக்கும் ஒத்துக்கொள்ளாததால் டைவர்ஸ் ஆகிவிட்டதாம். குழந்தைகள் ஒன்றும் இல்லையாம். ஆகையால் சாதாரணமாக அந்தஸ்தில் குறைவான ஒரு ஏழ்மையான குடும்ப பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாராம். ரொம்ப படிப்பெல்லாம் தேவையில்லையாம். தன்னையும் வீட்டையும் கவனித்துக் கொண்டால் போதும் என்று நினைக்கிறாராம். தரகர் மூலம் உன்னை பற்றி கேள்விப்பட்டு இன்று இங்கு உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கிறார். அவருக்கு சம்மதமாம். அவர் சம்மதம் தெரிந்த பின்பே உன்னுடன் பேச நினைத்திருந்தேன் என்றார் அப்பா. ஓ ஓஹோ, இவர் வந்ததெல்லாம் முன்னேற்பாட்டுடன் தான் போலிருக்கிறது என்று தெரிந்தவுடன் ஆத்திரமாக வந்தது. எனக்கு கோபம், அழுகை, ஆத்திரம், சுயம் பச்சாதாபம் என்று எல்லா உணர்ச்சிகளும் மாறி மாறி வந்தன. ஏழையாக பிறந்துவிட்டால் அவர்களுக்கு மனதே கிடையாதா என்ன? ஏனப்பா என்னை விட இருபத்தைந்து வயது பெரியவரை கல்யாணம் செய்து கொள்ள சொல்ல உங்களுக்கு எப்படி மனது வந்தது என்று கதறினேன். என் கற்பனை ராஜகுமாரன் மெல்ல மெல்ல மறைந்து போனான். அப்பாவோ, நான் இருக்கும் நிலையில் உங்கள் மூவரையும் கரை சேர்ப்பேன் என்ற நம்பிக்கை போய்விட்டது. உன்னை கல்யாணம் செய்து கொண்டால் உன் இரு தங்கைகளையும் அவரே நல்ல இடத்தில் கல்யாணம் செய்து கொடுப்பதாக சொன்னார். அப்புறம் உன் இஷ்டம், உன்னை நான் வற்புறுத்தவில்லை. பிறகு அம்பாள் விட்ட வழி என்றார்.
அம்மாவும் உனக்கு நாங்கள் கெடுதல் செய்வோமா என்ன? வயதில் என்ன வந்தது? நல்ல வாழ்க்கைதான் முக்கியம். அவரை பார்த்தாலும் வயதானவராக தோன்றவில்லை என்று போதனை செய்தாள். தன்னால் வேறொன்றும் செய்ய இயலாததால் இரண்டு மூன்று தினங்கள் தீர்க்கமாக யோசனை செய்ததில் தம் ஒருத்தியால் இவ்வளவு பேருக்கு நன்மை நடக்கும் என்றால் அது போதும் என்று தியாக மனப்பான்மையுடன் சம்மதித்தேன். ஒரு நல்ல நாளில் மிஸ்ஸஸ் ராஜாராமன் ஆனேன். அதன் பின் என்னை இவர் அருமையாக அன்பாக நடத்தியதும் ஸ்மிதா பிறந்ததும் என் தங்கைகளுக்கு நல்ல இடத்தில் திருமணமானதும் பழங்கதைகள். நான் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கற்பனையில் நினைத்து கொண்டிருந்தேனோ அவ்வளவு அருமையாக ஸ்மிதாவை வளர்த்தேன். இவரும் ஸ்மிதாவை ரொம்பவும் நேசித்தார். இவருக்கு தொழிற்சாலையை கவனிக்க நேரம் சரியாக இருந்ததால் ஸ்மிதாவின் முழு பொறுப்பும் என்னுடையதானது. நான் ஒருபோதும் அவளுடைய சுதந்திரத்தில் குறுக்கிட்டதில்லை. ஸ்மிதாவிற்கு படிப்பில் அதிக நாட்டமில்லாததாலும் சிறு வயதிலிருந்தே உடைகள் அலங்காரங்களில் உள்ள விருப்பத்தாலும் படிப்பை நிறுத்திவிட்டு அவள் இஷ்டப்படி மாடலாகிவிட்டாள். இன்று அவள் மிக பிரபலமான மாடல். இரவு வெகு நேரம் சென்று வந்த ஸ்மிதா எங்கள் அறைக்கு வந்து good night ma'am, good night dad என்று சொல்லிவிட்டு காலையில் ஒரு முக்கியமான சமாசாரம் சொல்லப் போகிறேன் என்று கூறி மாடியில் உள்ள தன் அறைக்கு சென்று விட்டாள். இரவு முழுவதும் என்னவோ ஏதோ என்று மண்டையை குடைந்து கொண்டிருந்தேன். அவர் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். காலையில் காஃபி குடித்து கொண்டே ஸ்மிதா, மம்மி நானும் விஷுவும் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்றாள். நான் திடுக்கிட்டவாறு, ஏன் ஸ்மிதா, அவர் உன்னை விட இருபத்தைந்து வயது பெரியவனாயிற்றே என்றேன். சோ what ma'am, வயதில் என்ன இருக்கிறது, நல்ல வாழ்க்கைதான் முக்கியம். விஷ் என்னை விரும்புகிறான், நான் அவனை விரும்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டே மாடி ஏறி போய் கொண்டிருந்த என் மகளை பார்த்து வாயடைத்து நின்றேன்.